Hi, welcome to Vijay Talkies. நான் உங்க விஜய் ஆனந்த். சிவகார்த்திகேயனோட அடுத்த படத்துல வந்து ஒரு பிரபல நடிகை இணைய போறாங்க. அடுத்து அவர் நடிச்சிட்டு இருக்க அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டீசர் வரப்போற ஒரு டேட், அது ரெண்டும் தான் இன்னைக்கு ஷோல பார்க்க போறோம். வாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் இப்போ ஒரு நடிப்புல வெளிவந்த அயலான் படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அவ்வளவு ஒரு கலெக்ஷன், பசங்க ஒரு கொண்டாடுற படமா அது மாறுனுச்சு. இன்னைக்கு வந்து ரஜினி, விஜய், அப்புறம் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு கிராஃப் வந்து சல்லுன்னு மேலே போகுது. அடுத்து அவர் நடிச்சிட்டு இருக்க படம் வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்புல ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல தனது இருபத்தி ஒன்னாவது படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு எஸ்கே. அந்த படத்துக்கு வந்து இன்னும் டைட்டில் வைக்கல. வரும் பதினேழாம் தேதி சிவகார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்தினுடைய டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து பதினாறாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க படக்குழுவினர். இந்த படத்துல வந்து சாய் பல்லவி அவருக்கு ஜோடியா நடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ராணுவ வீரர் பத்தின ஒரு கதை, அதனால வந்து ஒரு ராணுவ வீரரா நடிக்கிறாரு சிவகார்த்திகேயன். பெரும்பாலான காட்சிகள் வந்து காஷ்மீர்ல படமாக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை மற்றும் பாண்டிச்சேரியில அதனுடைய படப்பிடிப்பு நடத்திட்டு இருக்கு. இந்த படம் வந்து ஆகஸ்ட் மாதம் வெளியிடறதுக்கு படக்குழு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து வந்து சிவகார்த்திகேயன் நடிக்க போற அடுத்த படம் வந்து ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன் நடிக்கிறாரு. அந்த படத்துல வந்து MrunalThakur அவங்க தான் ஹீரோயினா இணைய போறாங்க. இவங்க ஏற்கனவே வந்து துல்கர் சல்மான் நடிப்புல வெளியான சீதாராம் படத்துல வந்து ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க. மிகுந்த வந்து இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோயின் தான் சிவாவோட இதுல படத்துல ஜாயின் பண்றாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மிகுந்த ஆர்வத்தோட எஸ்கே அதில் நடிக்க போறாரு. இதற்கிடையே வந்து தனது பிறந்தநாளை முன்னிட்டு ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு மெசேஜை பாஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸசைஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு கடினமா உழைக்கணும் எல்லாரும், ஸோ கனவு காணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு சிவகார்த்திகேயன். ஏற்கனவே வந்து தளபதியோட ஃபேன்ஸ் எல்லாருமே விஜய் கடைசி படத்துக்கு அப்புறம் அரசியலுக்கு போறதுனால ரொம்ப ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து சிவகார்த்திகேயன் வரத்துக்கு தீவிரமான முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ஏற்கனவே வந்து குழந்தைகளுக்கு பிடித்த நடிகர் விஜய், அதனை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த இடத்துக்கு வந்து விஜயோட இடத்துக்கு சிவகார்த்திகேயன் வந்து ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. அதை வந்து ஒரு கோலா வச்சுதான் சிவகார்த்திகேயன் காய் நகர்த்திட்டு இருக்காரு. உண்மையிலே அதற்கு ஒரு தகுதியான நடிகராகவும் தன்னை வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பதினேழாம் தேதி அவருடைய பிறந்த நாள், அதை முன்னிட்டு பதினாறாம் தேதி அந்த படத்தினுடைய டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் வரப்போகிறது. ஸோ ரசிகர்கள் அதை கொண்டாட தயாரா இருக்காங்க. அந்த படத்தினுடைய டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்னு லேசா இப்ப கசிய தொடங்கியிருக்கு. அடுத்த வீடியோல உங்களோட டைட்டில் என்னவா இருக்குங்கிறத ஒரு நான் சொல்றேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.